சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருட புத்தாண்டு எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது?
கடகராசியை பொறுத்தவரையும் அஷ்டம சனி பகவானால மிகுந்த துன்பத்துக்கு ஆட்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வருட இறுதி பகுதியில் தான் அவர்களுக்கு அஷ்டம சனி முடியுது. அப்போ கடகராசிக்கு இந்த வருடம் குரோதி வருடமும் இந்த தமிழ் புத்தாண்டும் நன்மையான பலனை தராதா அப்படிங்கிற ஒரு விதமான சந்தேகம் இருக்கலாம். ஆனால் வருடம் பிறந்த பதினெட்டு தினங்களுக்குள்ளாகவே பத்தாம் இடத்தில் பதவி பறித்து கொண்டிருந்த குரு பகவான் இந்த
நிறைய பேருக்கு வந்து வேலை போயிடுச்சு, வேலை மாற்றம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ப ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். பே பார்க்குற வேலையில ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க கடகராசிக்காரர்.
நிச்சயம் பத்துல குரு இருந்தா அரகரா சிவபெருமானும் ஐயமிட்டு உண்டாரப்பான்னு சொல்றாங்க. ஆண்டவனே பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது சிரமப்பட்ட காலங்கள்னு ஒன்று இருக்கு. அப்போ குரு பகவானுக்கு பத்தாம் இடம் இதுவரையும் கடகராசிக்காரர்களுக்கு சிரமமா இருந்தது. சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து கண்டங்கள் நான்கு எட்டில் கருதிய சனி சேமர தெண்ட செலவா வந்துகிட்டு இருந்திருக்கும். கொண்ட குடும்பமே வேற இருக்கும். அட்டமாதிபதி திசை திட்டமாக கெடுக்கும். நட்டவீர் தீச்சுடுவா நடுத்தருவில் நின்றுருப்பாங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப மனக்குழப்பங்களா இருந்திருப்பாங்க. சம வயது உடையவர்கள், அவர்களோட படித்தவர்கள் பேரம்பேத்தி எடுக்கிற அளவுக்கு கூட அவர்களுக்கு திருமணம் ஆகி இருந்திருக்கும். இவங்க என்ன நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது ஆயிரும் கூட அந்த இப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் பிறந்தவுடன் லாபஸ்தானத்திலே குரு பகவான் வந்து அமர்வதால் இவர்களுக்கு நல்ல திருமண அமைப்பு, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்த வாழ்க்கை, வெற்றி. அந்த திருமணத்தால் இவர்களுடைய வாழ்க்கை பல மடங்கு உயரக்கூடிய சூழ்நிலை. புத்திரர்களால் அனுகூலம். ஏற்கனவே குழந்தை வச்சிருக்கிறவங்க அஷ்டம சனியில என் குழந்தைனால எனக்கு அவமானம் தான் சார் மிச்சம். ஸ்கூல்ல இருந்து டெய்லி ரிப்போர்ட், என்னை வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அவமானப்படுத்துறாங்க, உங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருங்கிறாங்க. அப்படியே இது என்ன சொல்லுவாங்க, மெடிக்கல் மிராக்கள்னு சொல்கிற மாதிரி அந்த குழந்தை வந்து இந்த வருஷம் அப்படியே படிப்புல பயங்கர தேர்ச்சியாயிரும். ஏன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளோட முரண்படக்கூடாது. வாக்குவாதங்கள், கோபதாபங்கள் இதெல்லாம் வந்து வயதிற்கு தகுந்த, இப்போ கல்லூரி படிப்பு படிக்கிறவங்களும் வாக்குவாதங்களை குறைக்கணும், அவர்களோட ஊர் சுற்றுவதை கொஞ்சம் குறைக்கணும். என்னென்னா சனி பகவான் எட்டாம் இடத்தை விட்டு மாறலை, ஆண்டின் இறுதி பகுதியில் தான் மாறுறாரு. இந்த நேரம் மலை ஏறுறேன், கொடைக்கானல் ஏறி குணா குகையை பார்க்க போகிறேன், அல்லது இங்கே போய் நீர்வீழ்ச்சியில் செல்ஃபி எடுக்க போகிறேன், கப்பலில் போய் நீந்த போகிறேன், நடுக்கடலில் போய் முத்தெடுக்க போகிறேங்கிற சாகசங்கள்லாம் இந்த வருடம் கடகராசிக்காரர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத சாகசங்களுக்கு போக வேண்டாம். ஆனால் குருவினுடைய அனுகூலம் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டாக இருக்கிறது. வீட்டை பராமரிப்பு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. வீட்டிற்கு தேவையான உபயோகப் பொருள்களை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. சார், அஷ்டம சனி தொடங்கினதுலேருந்து தொட்டாலே சாக்கடிக்குது சார். ஃப்ரிட்ஜு ரிப்பேரு, அடுப்பாங்கரைக்கு போனாலே ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கு. சமைப்பதற்கான எண்ணமே வரலை, ஒரே சோம்பேறித்தனம், ஒரே சோம்பேறி ஒரே சோம்பேறித்தனமாக இருக்குது.
வருமானமே கம்மி இருக்கீங்களே சார், எப்படி சார் அடுத்த லெவல் யோசிக்க முடியும்?
எந்த இடத்துலையும் ஒரு நிம்மதியே இல்லை. வண்டிகளை எடுத்து வெளியில் எங்கிட்டாவது போனோம்னா வண்டி ரிப்பேரு, பெட்ரோல் போட காசு இல்லை, அல்லது திருடு போயிடுச்சு, இப்படி சோரம், பயம், களவு, இது மாதிரி பலவிதமான துன்பங்களில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவு இந்த வருடம் நல்ல ஒரு கீர்த்தி கிடைக்க இருக்கிறது. நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக அரசியல் தலைவர்கள் அவர்கள் நல்ல போட்டி போட்டு ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நாம் கடகராசியில் பிறந்திருக்கிறோம், அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கான வெற்றிகள் கிடைக்குமா, பொருள் விரயம் ஆகி போயிடுமா, நடுத்தருவில் நின்றுவோமாங்கிற அச்சங்கள் இருந்தாலும் கூட அந்த ராசிக்காரர்களுக்கு குரு வந்து காப்பாற்றுவார். இந்த வருஷம் ஒரு உச்சபட்சமான ஒரு பதவியை அவர்கள் பெறுவதற்கான, கடைசி வரிசையில் இருப்பவர்கள் கூட முன் வரிசைக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த வருட பலன் அவர்களுக்கு கொடுக்க இருக்கிறது. பொதுவாக ஆபரணங்கள், அணிகலன்கள் இந்த மாதிரி விஷயங்களிலே அவர்கள் யாருக்கும் கொடுத்து உதவ வேண்டாம். யாராவது ஒருத்தர் நான் கல்யாணத்துக்கு போகிறேன், காது குத்துக்கு போகிறேன், உங்கள் நகையை கொடுங்க போட்டுட்டு போகிறேன், வந்து திரும்ப கொடுத்துட்றேன், வழியக்க வருவான். இந்த பேங்க்கில் லோன் போட்டிருக்கேன், என்னை கூட்டிக் கொண்டே ஒரு கையெழுத்து போட்டு எனக்கு ஏதாவது உதவி வாங்கி கொடுங்க அப்படின்னு கூப்பிட்டு போவான். கூட்டிக் கொண்டே தேர் இழுத்து தெருவில் விட்டு போயிடுவான். கடைசியில் அந்த கடனுக்கு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். கடங்காரன் வந்து வாசலில் நிற்பான். அதுக்கு தொந்தரவுகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டியது வரும். நல்ல மனசுக்காரங்க, இயற்கையிலேயே கடகராசி சந்திரனை ஆதிக்கமாக கொண்டவர்கள், இரக்க சுபாவம், அன்பு, சீரிய சிந்தனை, ஒழுக்கம், இது அனைத்தும் கடகராசிக்காரங்கள்ட்ட இருக்குது. ஆனாலும் இந்த சுபாவத்தால் நீங்கள் போய் மாட்டிக்கிடுவீங்க. பெற்ற தாய்க்கும் உங்களுக்குமே பகைகள் ஏற்படலாம். தாய்க்கு உடல் உபாதைகள் ஏற்படலாம். தாய் மீது அதீதமான பாசம் இருந்தாலும் ஒரு விதமான வெறுப்பு, ஈகோ பிரச்சனை உங்களுக்குள்ள உண்டாகிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அம்மாட்ட இருந்து சாபங்கள் வாங்குறத குறைச்சிக்கணும். முதல் பரிகாரமே பெற்ற தாயினுடைய பாதத்தை நமஸ்கரிப்பது, தாய்க்கு தேவையான மருத்துவ உதவிகளை தட்டாமல் செய்வது, தாய்க்கு உடனிருந்து வேண்டிய சேவைகளை சரியாக செய்தால் என்றாலே கடகராசி ஒரு விதமான வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இவர்களுக்கு இஷ்ட தெய்வமா, பூர்வ புண்ணிய தெய்வமா ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் வந்திருக்கிறார். முடிஞ்ச அளவு பழனி போனீங்கன்னா அல்லது எந்த முருகன் ஸ்தலங்களுக்கு போனால், பொதுவாக குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். குமரனை ஏறி போகிறதே கொஞ்சம் ரிஸ்க் தான். பழனியில் வேணால் ரோப்கார் போட்டால் விஞ்சு போட்ட உடனே போனோடனே டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். மற்ற இடங்களில் அவர் போகும்போது கீழே வேர்த்து விறுவிறுத்து தான் மேலே மலையில் போய் தலைவரை போய் பார்க்க முடியும். சும்மா ஈஸியாலாம் அவ்வளோ சீக்கிரம் மேலே வான்னு விட்டுற மாட்டார். அப்போ அந்த முருகப்பெரும்
சார்? பழனியிலுமே இப்பெல்லாம் விஞ்ச் ரோப் கார்லாம் கிடைக்கிறது இல்லை சார், ரொம்ப கூட்டம்.
கிடைக்கிறது இல்லை. ஆமாம், கிடைக்கலன்னா சுற்றி அங்க பிரதர்சனம் பண்ணிட வேண்டியது. ஏன்னா பகவான் வந்து சிரமப்பட்டா தான் நீ ஆண்டியாவா உன்னை ராஜாவாக்குறேன், அகங்காரத்தோட ராஜாவா வரியா ஆண்டியா ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறதான் முருகப்பெருமான் எம்பெருமான். ரொம்ப அவர்கிட்ட போய் இந்த ராசிக்காரர்கள் அடிபணிந்து அந்த முருகனை வழிபாட்டார்கள் என்றால் எந்த ஸ்தலமாக வேணாலும் இருங்க, பக்கத்தில் இருக்க முருகன் கோயில் போங்க. குறிப்பாக அங்கே உள்ள பிராமணர்கள்ட்ட, அதாவது பிராமணர்கள் நான் என்று சொல்வது ஒரு ஜாதியை சொல்வதில்லை, இறை சேவை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பாத தொட்டு அவர்களிடத்திலே நமஸ்காரம் பெற்றுக்கொள்வது இந்த ஆண்டு ரொம்ப நல்லது. செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து முருகனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வீட்டில் வந்து அதிகமாக முருகப்பெருமானுடைய நினைத்து கந்த சஷ்டி அனுபூதம், கந்தர் அனுபூதி, கந்த குரு கவசம் இவற்றைகளை பாராயணம் செய்யுங்கள். முடிந்தால் இன்றைக்கி தான் யூடியூப் இருக்குது, செல் இருக்குது, எல்லாத்துலேயும் போட்டு அதை கொஞ்சம் நல்லா கேளுங்க.
ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். வெற்றிகள் பல கிடைக்கும். முருகனை பிடிச்சா கடகராசி வெற்றி பெறும் இந்த வருஷம்.
அருமையா நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கீங்க. முருகப்பெருமானை பிடிச்சிட்டிங்கன்னா விட்டதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கீங்க.
முருகப்பெருமானை நீங்க பிடிச்சீங்கன்னா முருகன் உங்களை பிடிச்சிருவார்.
ஸோ இத்தனை வருடங்கள் விட்டதை எல்லாத்தையும் திருப்பி ஒரே இதில் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அம்மாவுக்கு அழகாக சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.